நான் உங்கள் கோவை கட்டெரும்பு. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மலிங்கேஸ்வரர் மலைப்பகுதியில் தான் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா புராண காலத்துல இருந்து இங்க வந்து சிவபெருமான் வந்து வழிபட்டு போன தலமா இருக்கு. இந்த தலத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு குடும்பத்தோட ஆன்மீக அன்பர்களோட வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். சாமிஜி வந்து இன்னைக்கு ரொம்ப அருமையான விளக்கங்கள் தந்திருக்கிறாரு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் நமக்கு இன்னைக்கு முழுமையான தகவல் தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த மலை ஏறுனா என்ன பலன், ஒரு கிரிவலம் வந்தா என்ன பலன் அப்படிங்கிறது நிறைய ஆன்மீக அன்பர்கள் வந்து நமக்கு இன்னைக்கு நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. வாங்க முழுசா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இந்த மலை உச்சிக்கு தான் நம்ம போக போகிறோம். கொஞ்சம் வீடியோ பெருசு தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நம்ம போய் அங்கே இருக்கிற செல்வ விநாயகர் ஆலயத்தில் மங்கள வாத்தியத்தோட தரிசனம் பண்ணிக்கிட்டோம். இது ஒரு சிறப்பாக அமைஞ்சது ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளியில் வந்தீங்கன்னா இந்த அரச மரத்தை சுற்றி வந்துட்டு நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக இருபத்தி ஒரு நாளில் வந்து இந்த செல்வ விநாயகர் வந்து நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிற நிறைய பேர் சொல்ல நான் கேட்டிருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய எறும்புகளுக்கு பார்த்தீங்கன்னா அவல், கரும்பு சர்க்கரை, பொட்டுக்கடலை கலந்து நிறைய பேர் அன்னதானம் வழங்கிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீவராசிகளுக்கு தான் அன்னதானம் வழங்கப்பட வேண்டும், அது மாதிரி நடந்ததுங்க. இப்போ நம்ம வந்து மலை ஏறலை, கிரிவலம் வந்துட்டு தான் மலை ஏற போகிறோம். நான் கோபுர தரிசனத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இது மலை ஏற்றத்துக்குரிய என்ட்ரன்ஸ் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் காட்சி அளிப்பார், முருகப்பெருமான் காட்சி அளிப்பாருங்க. அவரை நாங்கள் தரிசிச்சுக்கிட்டோம். தரிசிச்சுக்கிட்டு அப்படியே நாங்கள் கிரிவல பாதைக்கு போகும்போது ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் எழுதி போட்டிருந்தாங்க. எப்போ நட திறப்பாங்க, எப்போ சாத்துவாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே எழுதி போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி எந்தெந்த நாள் வருதுன்னு சொல்லி எழுதி போட்டிருந்தாங்க. காலையில் ஏழு மணிக்கு நட திறந்துருவாங்க பௌர்ணமி அன்னைக்கு, நாலு மணிக்கு நடை சாத்திடுவாங்க. ஏன்னா இது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வனவிலங்குகள் அச்சுறுத்தல் இருக்க காரணத்தால் இந்த நடைமுறையை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பிளாஸ்டிக் பொருளோ, மது, பீடி, சிகரெட் போன்ற எந்த ஒரு உபகரணங்களையும் எடுத்துகிட்டு போக உள்ள அவங்க அலோவ் பண்ணுறதில்ல. எல்லாமே பிளாஸ்டிக் பேப்பராக இருந்தாலும் அவங்க பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் வாங்கி நமக்கு சுற்றி கொடுத்துருவாங்க. இதோ நம்ம ஒரு முதல் லிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் கிரிவலத்துக்குள்ளே போக ஆரம்பிக்கிறோம். கிரிவலம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஐந்தரை கிலோமீட்டர் தூரம் முடியுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா இப்போ போய்கிட்டு இருப்பாங்க. காலையில் ஒரு எட்டு மணி கிரிவல பாதையிலிருந்து நீங்கள் அப்பனையும் தரிசிக்கலாம். மலை உச்சியில் இருக்கிற சிவபெருமானையும் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம்.
வரும் துயர் தீர்க்கவா ஆனந்த நடனாவா, உந்தன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் சிவனே, நலமது அருள்வாயே. ஓம் வளரொளி நாதனே வரும் துயர் தீர்க்கவா ஆனந்த நடனாவா, உந்தன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் சிவனே, நலமது அருள்வாயே. பாம்பு நகை மேலணிந்த தேவா, பக்தர் கூரை தீர்க்க வந்த சிவநாதா, சிவனே பக்தர் கூரை தீர்க்க வந்த சிவநாதா, பார்வதி நாயகா பரந்தாமன் மைத்துனா, பாரினில் எம்மை காப்பாய். உந்தன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் சிவனே, நலமது அருள்வாயே.
போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாயில்லா ஜீவராசிகளுக்கு எல்லாருமே அன்னமிட்டுட்டு போகிறாங்க. நாங்கள் ஒரு குழுவாக அமைஞ்சு ஒரு குழுவாக ஒன்று சேர்ந்து மலை ஏற்றத்தை ஆரம்பித்தோம். மலை ஏற்றம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெண்களுக்கு சிரமமாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. மலை பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றம் ஏறி இறங்கிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எமலிங்கத்தை தான் தரிசிக்கிறோம். இந்த எமலிங்கம் பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு போகிற நம்மளே பால், தயிர், பன்னீர், வில்வ இலை இது எல்லாமே நம்மளே வச்சு தரிசனம் பண்ணிக்கிட்டு நம்மளே வந்து சந்தோஷமாக சாமி தரிசனம் பண்ணி வெளியே வரலாம். நானும் பாருங்கள் சாமி தரிசனம் செஞ்சுக்கிறேன். எல்லா உயிரினங்களும் எல்லா ஜீவராசிகளும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் வேண்டுவேன் எப்போவுமே. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இது கொஞ்சம் கொஞ்சம் கடுமையான இடங்க.
ம்
பார்த்தீங்கன்னா பக்தர்கள் பாருங்கள் அப்படியே கரடுமுரடாக ஏறி கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டுருக்காங்க.
ஆமாம்,
இந்த இடத்துல பெரியவங்க வயசானவங்கெல்லாம் வந்தாங்கன்னா கொஞ்சம் ஓய்வு எடுத்து போகிறது நல்லாயிருக்கும்.
ம் கொஞ்சம் சிரமம், நல்லா இருக்கும். வாழ்க்கையில் கல் முரடு எல்லாத்தையும் சந்திக்கணும், அதான் வாழ்க்கை. பரவாயில்ல, வெயில்.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கல் அடிக்க வச்சுருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு அவங்கவுங்க நம்பிக்கை பிரகாரம் செய்கிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க கோரிக்கை வந்து நிறைவேறணும்னு சிவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ கொஞ்சம் சமதளமான பாதை, மக்கள் வந்து அப்படியே லைனாக போயிட்டுருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஐந்தரை கிலோமீட்டர் சுற்றுப்பாதை உடையது தான் தர்மலிங்கேஸ்வரரோட மலை சுற்றுப்பயணம்.
ஆ நம்பர் வெள்ளையாக இருக்காதும்மா, அது கலரு. குறிப்பாக சின்ன சின்னதாக வரும் பாரு ஒரு பழம், அதுதான் இது.
எனக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சித்திரை மாதம் வந்திருந்தப்போ பார்த்தீங்கன்னா பூரா எல்லாமே காஞ்சிருந்தது. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க இயற்கையாகவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நான் வந்து ஆனி மாதம் உங்களுக்காக மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கிற நேரத்தில் வந்து நான் பசுமையை காமிச்சிருக்கிறேன். கேரளாவோட இயற்கையான எழில் கொஞ்சம் மலைகளை நீங்கள் தரிசிக்கலாம். இப்போ நமக்கு பார்த்துட்டு நமக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே கேரளா ஸ்டேட்டு தாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பச்சை பசுமையாக இருக்குதுன்னு பாருங்கள். இதை காமிக்கிறதுக்கு வேண்டிதான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். பாருங்கள் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து தர்மலிங்கேஸ்வரர் மலை. இது வந்து நம்ம இப்போ கிரிவலம் வந்துட்டு இருக்கிற மலையை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நண்பர்களே, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா இந்த மலையோட அனுபவத்தை பற்றி அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போகிற வழியில் ஒரு புத்து இருக்கும். அங்கே ஏராளமான பெண்கள் வந்து வழிபட்டுட்டு இருந்தாங்க. கொண்டு வர்ற பாலை வந்து அங்கே அபிஷேகமாக பண்ணி மஞ்சளும் குங்குமம் இட்டு வளையலெல்லாம் இட்டு அங்கே வந்து பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்களும் போய் சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டோம். குடும்பமாக நாங்கள் போயிருந்தங்காட்டி சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டோம். இப்போ நான் சுற்றி வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. சுற்றி வந்து அங்கே மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு திரும்பினோம்னா நம்ம வீட்டில் வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு பெரியவர் சொல்லி நான் கேட்டிருந்தேன். அதே மாதிரி நாங்களும் செஞ்சுருந்தோம். இந்த மாதிரி மக்களுக்கு சொல்ல சொல்ல தான் ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிய வரும். இந்த வீடியோவை பார்க்குற மக்கள் நீங்களாகிய உங்கள் வந்து கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இல்லாட்டி நீங்கள் வந்து வேற ஒரு வீடியோ யூடியூபருக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி கொடுங்க. அப்படியே நம்ம கிரிவல பாதையில் நடக்க ஆரம்பித்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா குபேரலிங்கத்தை தரிசித்தோம். குபேரலிங்கம் பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவும் சந்தோஷமாகவும் இருந்ததுங்க. பீஸ்ஃபுல்லான இடம். குபேரலிங்கத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிலை இருந்தது. அது என்னன்னு எனக்கு தெரியலை. அந்த சிலைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வழிபட்டுட்டு இருந்தாங்க. இதை தெரிஞ்சவங்க நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
மேடம், உங்களோட அனுபவத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
கஷ்டப்பட்டு கோயிலில்
தென்னாடுடைய சிவனே வணக்கம்.
நான் வணக்கம்ண்ணா. நான் கிரிவல பாதையில் நான் வந்து உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு சில வார்த்தைகள் கிரிவலம் வந்தால் என்ன பலன்னு சொல்லுங்கண்ணா.
இதுதான் முதல் டைம் வந்திருக்கேன், முதல் முதல் டைம் வந்திருக்கிறேன்.
சரிங்கண்ணா,
எல்லாம் சொல்கிறாங்க நல்ல சக்தி வாய்ந்த கிரிவலம் வந்தால் நல்லதே நடக்குதுன்னு சொல்லிட்டு அதனால் வந்திருக்கிறோம். எல்லாரும் இறைவனுடைய அருள் கிடைக்கணும்னு மனசார நாங்கள் எல்லோரும் வேண்டிக்கிறோம்.
ரொம்ப நன்றி. மா வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கம்மா.
சரிங்க.
நாங்கள் சா சாந்தாமணி ஒண்டிப்புதூர்லேருந்து வரோம். நாலஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கோம்.
சரி சரிம்மா.
வந்தால்
ஐயா நீங்கள் ஐயா?
நான் குமரமலை மதுக்கரைங்க. நாங்கள் ரெண்டு மூணு மாதம் வந்துட்டுருக்குறோங்க.
மதுக்கரை குமராபுரம்.
ஸோ ஒரு சில வார்த்தைகள் அப்பனை பற்றி பேசுங்க ஐயா.
சரி.
சரி, ஐயனை நம்பி வந்துட்டுருக்குறேங்க சாமி. என்ன நினச்சி வந்தாலுங்க கிரிவலம் வந்துட்டு போனாலே அது ஒரு மனசு திருப்தி, எல்லாமே நல்லா இருக்கு.
மனசு திருப்தி இருக்குது. உடல் மனம் எல்லாமே
நீங்கள் என்ன சிறப்புங்க ஐயா?
இங்கே சிறப்பு என்னன்னு கேட்டதை இங்கே பாருங்க, வர வழியில் கல்லெல்லாம் வச்சுருப்பாங்க.
நினைக்கிறது நடக்குதுங்க.
நினச்சி வந்து அங்கே கல்லை வச்சோம்னாங்க உடனே நடக்குங்க. ஆனால் நான் செஞ்சது நடந்திருக்குதுங்க.
வீடு கட்டுற மாதிரி இங்கெல்லாம் ஐதீகம் பண்ணி பண்ணிட்டு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. வீடு கட்டுறதுக்கு வேண்டிட்டு போனேங்க. அந்த மாதத்துலேயே ஐயா உத்தரவு கொடுத்துட்டாருங்க, கட்ட சொல்லி கொடுத்துட்டாருங்க.
நன்றிப்பா, நன்றி நன்றி. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் காப்பாற்று தெய்வம் தெய்வமாகி தாய் தந்தை எங்களுக்கு அருளாசி வழங்கி அனைத்து உயிர்களையும் நலமுடன் வாழ அருள் புரிவாய் ஈசனே எம்பெருமானே தர்மலிங்கேஸ்வரா. அனைத்து வகையான கோரிக்கைகளையும் வெற்றி பெறச் செய்வாயாக. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் ஐயா. சிவசிவா.
நம்மளோட அப்பனை பற்றி ஒரு சில வார்த்தைகள் அப்படியே நேய நம்ம நேயர்களுக்கு அப்படியே சொல்லுங்க சாமி.
திருச்சி. சரிங்க. அடியேன் பத்மநாபமுத்துங்க, கோயம்புத்தூர் மாவட்டம் கணபதி ஏரி பக்கத்தில் இருக்கு. பார்த்தீங்கன்னா மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் திருக்கோவில், அதாவது மகா மகாபாரத காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய மூலவரான தர்மர் வந்து வழிபட்ட தலம். அதனால தர்மர் வழிபட்ட சிவலிங்கம் அப்படிங்கிறதுனால தர்மலிங்கேஸ்வரர் அப்படின்னு பேர் இருக்கு இறைவனுக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா தர்மர் வந்து மேலே போய் வழிபடும் பொழுது அவருக்கு காவலா வந்து அவருடைய தமையன் வந்து பீமன் வந்து இங்க கீழே காவல் இருப்பாரு. ஏனைய மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் வந்திருப்பாங்க. அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அவங்கெல்லாம் கிரிவலம் வருவாங்க. ஸோ அதனால வந்து அவர் வழிபட்டதுனால இந்த இறைவனுக்கு பேர் வந்து தர்மலிங்கேஸ்வரர்னு சொல்லிட்டு இப்போ அந்த யுகத்திலிருந்து இருக்கு. ஆனால் இதுக்கு அதுக்கும் முற்பட்ட யுகங்கள்ல இருந்து இந்த கோவில் வந்து இருக்கிறதாக புராணங்கள்ல சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இது நம்ம ம- கொங்கு நாட்டு திருவண்ணாமலைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மலையில வந்து கார்த்திகை தீபத்தப்ப வந்து அங்கே மகாதீபம் போடுற மாதிரியே வந்து இங்கேயும் அந்த மகாதீபம் வந்து கொப்பரையெல்லாம் வச்சு ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி இந்த கிரிவல பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி கிரிவலம் இங்கே பெரும்பாலும் ரெகுலராக நடக்கும். அந்த பௌர்ணமி கிரிவலத்தில் சுற்றுவட்ட பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் வந்து எட்டு லிங்கங்கள் இருக்குது. அஷ்டலிங்கங்கள் திருவண்ணாமலையில் எந்த மாதிரி நம்ம பார்க்குறோமோ இந்திரலிங்கம், யமலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், ஈசானியலிங்கம், அந்த மாதிரி எட்டு வகையான லிங்கங்கள் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இது வந்து கொங்கு நாட்டு திருவண்ணாமலைன்னு சொல்லலாம். சொல்லப்போனால் வந்து நமக்கு திருவண்ணாமலை போன புண்ணியமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்கும். திருவண்ணாமலை நினைச்சாலே முக்தி. அந்த திருவண்ணாமலை அண்ணாமலையாரை நினச்சிக்கிட்டே இங்கே வலம் வந்தோம்னா நமக்கு அந்த அண்ணாமலையாரை தரிசித்த புண்ணியம் இங்கே நமக்கு இங்கே தர்மலிங்கேஸ்வரர் வந்து கொடுக்குறாரு.
நன்றி சாமி, நன்றி. தெளிவான தகவல் தந்தமைக்கு நன்றி. ஓ சிவாய நமக. சாமிஜியோட நின்று நாங்கள் அப்படியே குடும்பமாக ஒரு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்துக்கிட்டோம். இது வந்து ஒரு மெமரிஸ் அமையும். இது போல் வந்து ஒரு ஹில்ஸில் நாங்கள் எங்கே போனாலும் ஒரு புகைப்படம் எடுத்து நாங்கள் பதிவு பண்ணி வச்சுக்குவோம். பின்னால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா தர்மலிங்கேஸ்வரர் மலை. அங்கே தான் நம்ம அடுத்து போக போகிறோம்.
ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவாய நமக, போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய போற்றி.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் செங்குத்தாக இருக்குது. இறங்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க பெரியவங்களாம் வந்தாங்கன்னா கவனமாக இறங்குவணும். குழந்தைகளாக வந்தால் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுங்க நண்பர்களே.
எங்க வந்துட்டேன்?
இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே மேலே சிவசிவா அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். மேலே அங்கே தான் ஈசன் வந்து குடி கொண்டுட்டு இருக்காரு.
வாங்கிக்கோ.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கிரிவலம் நாங்கள் முடிச்சுக்கிட்டுங்க கீழே வந்து கன்னிமார் அம்மனை தரிசிச்சுக்கிட்டு வில்வேலத்து மரத்துக்கு கீழே இருக்கிற கன்னிமாரை நாங்கள் வந்து தரிசிக்கிறோம். அப்புறம் இந்திரலிங்கத்தை தரிசிக்கிறோம். அங்கே ஒரு பெரிய மகான் இருந்தார். அந்த மகான் வந்து ரொம்ப வருஷமாக இந்த கோயிலில் வந்து திருப்பணி ஆட்டிட்டு பூசை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாக பெரியவங்க சொல்ல நான் கேட்டிருக்கேன். போன முறை வந்தப்போ வந்து இந்த பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனது எனக்கு சிறப்பம்சமாக இருந்தது. இந்த முறையும் நாங்கள் குடும்பமாக வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். இந்த இந்திரலிங்கத்துக்கு கீழே வந்து அந்த பெரியவர் இருப்பார். சப்ஸ்கிரைபர் நீங்கள் போய் மறக்காமல் அவர்கிட்ட நீங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க நண்பர்களே. இது வந்து எனக்கு நடந்த நிகழ்வை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க நண்பர்களே. இந்த பெரியவர் வந்து ரொம்ப வருஷமாக இந்த கோயிலில் வந்து திருப்பணி செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிவவாத்தியம் வாசிக்கக்கூடியவர். இவர் வாயாலிருந்து என்ன வார்த்தை வருதோ அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிற வந்து கிரிவலம் வர்ற பக்தர்கள் சொல்லத்தான் நான் கேட்டேன். அதன் மூலியமாக நான் செஞ்சுருக்கேன். இது உண்மை நண்பர்களே, முற்றிலும் உண்மை. இதோ நம்ம இந்திரலிங்கத்தை தரிசிக்கிறோம். தரிசிச்சுக்கிட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு நேராக நம்ம மலை ஏற போகிறோம். முழுசாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. இதோ நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். அன்னதான கூடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாகதேவதை இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருட்கள் வாங்கி தந்து மகிழ்விச்சிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் புடவை, வளையல், குங்குமம், குங்குமச்சிமிழ், வெற்றிலை பாக்கு போன்ற தந்து அவங்க அவங்களோட நேர்த்திக்கடனை செஞ்சுக்கிறாங்க. இது மாதிரி எல்லாரும் செஞ்சு வழிபடுறாங்க.
நம்ம அன்னதானத்துக்கு தான் லைன் போயிட்டு இருக்கோம். பாருங்க எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பாருங்க.
அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக நாங்கள் ம மலையேற்றம் வந்து ஆரம்பித்தோம். முதல்ல நம்ம போய் பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா நந்திதேவரோட சிவபெருமான் நமக்கு காட்சி அளிப்பாருங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பிரதோஷம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு எடுத்து வைப்பாங்க. இந்த இடத்துல தான் அது மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ஒரு மண் சிலை இருக்கும் சிவபெருமான், அதுக்கு பின்னாடி தான் இந்த இடம். இந்த அப்புறம் அப்படியே கோபுரத்தோடையே மேலே ஏறி போனீங்கன்னா கொஞ்சம் தூரம் வெயில் படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சிமெண்ட் சீட்டில் இந்த மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. நூற்றி எட்டு படி தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாமியை தரிசிக்கலாம். இந்த சாமியை தரிசிச்சுக்கிட்டு சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சில மரங்கள்லாம் இருக்கும். அந்த மரத்தை கவனிச்சிங்கன்னா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த மரங்கள். நீங்கள் இப்போ அடுத்தது நான் காமிப்பேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அப்பனும் ஐயாவும் கிழக்கு திசையை நோக்கி நமக்கு காட்சி அளிப்பாங்க. இந்த மரம் தாங்க வந்து இந்த மரத்தில் தொட்டில் கட்டி வழிபடுறாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நீங்கள் கேரளாவோட அழகை பூரா ரசிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா பார்டர், அந்த அழகை பூரா ரசிக்கலாம். அந்த சைடு ரொம்ப தூரமாக பார்க்குறது நீங்கள் பைபாஸ் ரோடு, அதில் ஃபோர் வீலர்ஸ் போகும். முன்னாடி நீங்கள் பார்க்குறது வந்து ட்ரெயின் ரோடு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் போகிறத நான் அம்புக்குறி இட்டு காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி எழில் கொஞ்சம் அழகை ரசிச்சுக்கிட்டே நீங்கள் மலையேற்றத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். குழந்தைகளோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகலாம். எல்லா வசதியும் இருக்குதுங்க கோயிலில். எல்லா வசதியும்னா பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஃபோர் வீலர் பார்க்கிங்க்கு பயங்கரமான இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கழிப்பிட வசதிகள் சிறந்த முறையில் இருக்குது. சிசிடிவி கேமரா இருக்குது, ஆர்ஓ வாட்டர் இருக்குது.
சாமி வணக்கம். எறும்பா நேர்த்தி கட்டணுங்க. ஆ, திருப்பணி வேலை நடந்துட்டு இருக்கிறனால கீழேருந்து நீங்களா வந்து உதவி செஞ்சு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கீங்க. மாதம் மாதம் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர்றது வழக்கமாக இருக்கா?
கண்டி மாதம் மாதம் வருவோம் சாமி. பௌர்ணமி அமாவாசை ரெண்டுக்கும் வருவோங்க.
ஆ, ரெண்டுக்கு வந்து நீங்கள் திருப்பணி செஞ்சுட்ருக்கீங்க.
ஆமாங்க.
இது எத்தனாம் ஆண்டுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்ல நாங்கள்?
நாங்கள்
உங்களோட பயணம் எத்தனாம் ஆண்டு?
சித்ரா பௌர்ணமியோட பதிமூணு பதினாலு பதினஞ்சு மாதம் ஆச்சு. பதிமூணு
பதினஞ்சு மாதமாக நீங்கள் திருப்பணிக்கு உதவி செஞ்சுட்ருக்கீங்க. நன்றிம்மா, நன்றி. உங்கள் திருப்பணி தொடர வாழ்த்துக்கள்.
ஓம் நமச்சிவாய.
நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கோயம்புத்தூரில் நீலிக்குளம்பாளையங்க.
கோயம்புத்தூர்ல நீலிகோணம்பாளையம். சந்தோஷமா, சந்தோஷம். வாங்க. நமது பகுதியை சேர்ந்த ஐயா சாமி அவரது குடும்பம் பார்த்தீங்கன்னா தர்மலிங்கேஸ்வரர் மலைக்கு திருப்பணி செஞ்சுட்டு இருக்காங்க. இது நமக்கும் பெருமை, நமது ஊருக்கும் பெருமை. அவரது பணி தொடர வாழ்த்துக்கள். தனிநபரால் மேலே நடந்து வர்றது ரொம்ப சிரமமாக இருக்கிற காலத்தில் இன்னைக்கு தலையில் வந்து சுமார் ஒரு இருபது கிலோ பொருளை சுமந்து வர்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நமக்கு தான் தெரியும்.
திருவண்ணாமலைக்கு நிகரான கிரிவலம் செல்லக்கூடிய சிவன் கோயில் நம்ம கோயம்புத்தூர்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? கோயம்புத்தூர்ல இருந்து வெறும் பதினேழு கிலோமீட்டர் தூரத்துல மரப்பாலத்துல லொகேட் ஆயிருக்கிறது தான் இந்த தர்மலிங்கேஸ்வரர் டெம்பிள். பல வருட பழமையான இந்த கோவில்ல தர்மர் வந்து வழிபட்டதாகவும் பீமன் அதற்கு காவல் காத்ததாகவும் தலபுராணம் சொல்லுது. மலையடி வாரத்துல பீமருக்குன்னு தனி கோயிலும் இருக்கு. மலை ஏறும்போது இருக்க அடியார தரிசனம் பண்ணிட்டு அங்க இருக்கிற வியூவையும் நல்லா ரசிச்சுட்டு மலை உச்சியில சுயம்புலிங்கமா உருவாகி இருக்க சிவபெருமான தரிசனம் பண்ணலாம். கோவில் ரொம்ப சின்னதா மட்டும் இல்லாம ரொம்ப அமைதியாவும் இருந்தது. இந்த கோயில்ல மும்மரத்தை சுத்தி வழிபடுறதும் தீப வழிபாடு பண்றதும் நல்லதுன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் இந்த மலையை சுத்தி நாலு கிலோமீட்டர் சுற்றுப்பாதையில கிரிவலம் போகலாங்க. அடிவாரத்துல இருக்கக்கூடிய அக்னிலிங்கத்துல ஸ்டார்ட் பண்ணி யமலிங்கம், குபேரலிங்கம், இந்திரலிங்கம்னு எட்டு வகையான லிங்கத்தை தரிசனம் பண்ணலாம். நீங்க கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா மறக்காம இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்க.
செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே என் நின்றருளி வர நின்று போர்விடு என்னாவிடில் அடியார் பொன்னின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே அன்பு உடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்வினியே சகந்தான் அறிய முறையிட்டான் தக்கவாறென்று என்னாரோ மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியே கொன் முகந்தான் தாரா விழி முடிவே பொன்னம்பலத்து முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பல அடியார் திரள்வான் குழுமி கெழு முதலே கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்றென் செய்ய பொன்னம்பலத்தரசே அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறைசே கொக்கொத்திரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றே கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியே பால் பிறை சேர்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ ஏசா நிற்ப என்னை உனக்கு அடியார் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பார் யான் தானும் பேணா நிற்பேன் நின்னருளே. தேசானேச சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாய் தான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனே அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிலி மாடாவேனோ.
நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தோடு உனை திரிந்து வருந்துவேனை வா என்றுன் தெருளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனார் சிறியாரோ சிரிப்பார் கழிப்பார் தேவிப்பார் இரண்டு திரண்டும் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்தும் திருநாமம் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கென்றுள் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்கா வாய் உணரா வணங்கா மனத்தால் வினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே கொல்கா நிற்கும் உயிர் கிறங்கி அருளாய் என்னை உடையானே. பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே கொல்கா நிற்கும் உயிர் கிறங்கி அருளாய் என்னை உடையானே. அருளாய் என்னை உடையானே.
தரிசனம் முடிஞ்சு நாங்கள் கீழே இறங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ரயில்கள் போயிட்டு இருந்ததுங்க. அதை நான் உங்களுக்கு படமாக்கியிருக்கிறேன். ஏன்னா ரயில்னால் வந்து குழந்தைங்களுக்கு நிறைய பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். ரயிலில் போன அனுபவம் உங்களுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சுவாரஸ்யமானத்தை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அடுத்தது என்ன வீடியோ பண்ணலாம், அடுத்தது எந்த கோயிலுக்கு பண்ணலாம் அப்படிங்கிறது உங்கள் ஊரில் நடந்த திருவிழாவை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து படமாக்குறேன்.
ஒரு பாட்டி பார்த்தீங்கன்னா கண் தெரியாத ரெண்டு பேர்த்த வந்து மேலே ஏற்றி கீழே கூட்டிகிட்டு வர்றாங்க. இது ஒரு பெரிய சிவத்தொண்டு. இந்த தொண்டுக்கு ஈடானது வேறு எதுவுமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் பெரியவங்களை பார்த்தா உதவி செய்யணும் அப்படிங்கிறது இந்த பாட்டி வந்து நமக்கு உணர்த்திருக்காங்க.
வெள்ளிங்கிரி எல்லாம் போனால் எனக்கு எப்படி உதவி தெரியுங்களா?
ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கண் பார்வையற்றவங்க. அவங்கள வந்து இந்த பாட்டி வந்து கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஐயோ சாமிங்க.
சிவாய நமக்கு. நண்பர்களே, வீடியோ தொகுப்பு எப்படி இருந்துச்சுன்னு அப்படியே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தர்மலிங்கேஸ்வரர் மலை, இந்த மலையோட வீடியோ தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிடுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்பன்னு சொல்லி நான் செயலை செஞ்சுருக்கிறேன். உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்பன் உங்கள்கிட்ட என்ன சொல்ல சொன்னாரோ அதையும் நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அடுத்தும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவிலிருந்து உங்களிடம் சந் விடைபெறுவது உங்கள் கோவை கட்டெரும்பு. சிறப்பாக தரிசனம் முடிஞ்சதுங்க. அருமையாக பார்த்துட்டோம். வீடு திரும்புகிறோம்.